வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அவசரத்துக்கு பூண்டு உரிக்காமல் நம்ம மிக்சி ஜாரெலாம் அலம்பிட்டு போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றும் போதே பூண்டு தனியாக சதை தனியாக வந்துடும். பூண்டோட அந்த தோல் வந்து பார்த்திங்கன்னா மூடியில் அப்படியே அப்ளை ஆகிடும். அதை அப்படியே எடுத்து கீழே போட்டுடலாம். இது வந்து அவசரத்துக்கு பயன்படுத்தலாம் இந்த டிப்ஸு. அடுத்து வந்து உருண்டை குழம்பு. உருண்டை குழம்பு நம்ம வைக்கும் பொழுது நிறைய பேருக்கு உருண்டை சரியாகவே நிற்காது. அதற்கு என்ன காரணம்னா, நம்ம உருண்டை குழம்பு வந்து தண்ணி இல்லாமல் தண்ணியை நல்லா வடிக்கணும். அது மட்டும் இல்லை, உருண்டை குழம்புக்கு 1 மணி நேரமாவது நம்ம கடலப்பருப்பு துவரம் பருப்பை ஊற வைக்கணும். உருண்டை குழம்பு மணமாக இருக்கிறதுக்கு சோம்பு நல்ல ஒரு அரை ஸ்பூன் போட்டுருங்க. 4 மிளகாய் போட்டுருங்க, வரமிளகாய் காரத்துக்கு சேர்த்து. அடுத்து வந்து அகலமான பாத்திரத்தில் தான் உருண்டை குழம்பு வைக்கணும். உருண்டை குழம்புக்கு குழம்பு வந்து தண்ணியாக நல்லா தண்ணியாக கூட்டுங்க. எத்தனை உருண்டை போட போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி குழம்ப நல்லா தண்ணியாக கூட்டி வச்சுக்கோங்க. புளி, மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து குழம்பு கூட்டி வச்சுக்கோங்க. அடுத்து உருண்டைகளை வந்து அடுப்பு இலையில ஏற்றி வச்சு சல சல சலன்னு கொதிக்கும் போது உருண்டைகளை தள்ளி தள்ளி எங்கே கொதி வருதோ அந்த இடம் பார்த்து தள்ளி தள்ளி நீங்கள் போடுங்க. போட்டுட்டு நம்ம வந்து தட்டு போட்டு மூடி சிம்மில் அடுப்பு குறைச்சி வச்சிடணும். ரொம்ப நேரம் நல்லா ஒரு 20 நிமிஷம் நல்லா மெதுவாக கொதி வருங்க. கொதி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வெந்து உருண்டை எல்லாமே மேலே வந்துடும். இதுதான் உருண்டை வெந்துடுதுன்ட்டு அர்த்தம். குழம்பு பச்சை வாடை போகணும் அப்படின்றதுனால நம்ம திருப்பியும் தட்டுப்பட்டு மூடி சிம்மில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. உருண்டைகள் எல்லாமே தனித்தனியாக வந்து மேலே வந்து மிதந்து வந்திருக்கு. அது ஒரு உருண்டை கூட நமக்கு உடையாதுங்க. இதுதாங்க டிப்ஸு. நானும் கல்யாணம் ஆன புதுசில் உருண்டை குழம்பு சரியாக வராமல் இருந்தது. வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன காரணம்ன்ட்டு நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அது உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் பார்க்குறது முழு தனியாக கடலப்பருப்பு சேர்த்த ஒரு கார சட்னி. ஆமாங்க, அடுப்பு வச்சு வானிலை வச்சுருங்க. 1 ஸ்பூன் முழு உளுந்து போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் தனியாக போட்டுக்கோங்க. ஒரு 7 வரமிளகா போட்டுக்கோங்க. அந்த வரமிளகா வந்து நீல மிளகாவோ குண்டு மிளகாவோ அது உங்கள் விருப்பம். வெங்காயம் 2 நல்ல பெரிய வெங்காயமாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை சாம்பார் வெங்காயம் 10 எடுத்துக்கோங்க. தக்காளி 2 எடுத்துக்கோங்க. புளி கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி சீரகம் ஒரு அரை ஸ்பூன். எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை ஒரு கொத்து. அப்படியே உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்தம் செஞ்சுருங்க. ஆறுனதும் மறுபடியும் மிக்சியில் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிட்டு திருப்பி மறுபடியும் தாளித்தம் செஞ்சு வைங்க. அருமையாக சூப்பரான தனியா சட்னி ரெடி ஆகிடும். ரெண்டாவது வாட்டி ஏன் அரைக்க சொல்கிறேன்னா, இரண்டாவது தடவை நம்ம அரைக்கும் பொழுது அதோட சுவை இன்னுமே கூடுதலாக தெரியும். அதனால தான் ரெண்டு தடவை இந்த சட்னி தனியாக சட்னி அரைக்கணுன்றது. டெமோன்றது ஒரு நாள் காண்பிக்கிறேங்க. இது வந்து உங்களுக்கு இதே மெத்தடில் செய்யுங்க, ரொம்பவே கஷ்டம் இல்லை. இந்த சட்னி வந்து 4 நாள் வச்சிருந்து சாப்பிடலாம். எண்ணெய் மிதக்க தாளித்து செஞ்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.